பிராண்டிங் மாஸ்டர்ஸுக்கு 12 கோடி கொடுத்து விஜய் பரப்புற வதந்தி. டேங்கிபிளாக விஜய் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, கூட்டணி ஆட்சி அமைப்போம், எங்கள் கூட கூட்டணிக்கு வரக்கூடியவங்களை சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
இதுவரை 1% பலம் நிரூபித்த ஒருத்தர் கூட, raveendran duraisamy சொன்னா, மிஸ்டர் விஜய் ப்ரோ, 1% பலம் நிரூபித்த ஒருத்தர் கூட பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட கூட்டணிக்கு வரமாட்டான்னு raveendran duraisamy சொன்னான் ப்ரோ. இன்னைக்கு வர நடந்திருக்கு ப்ரோ. விஜய் தான் ஆளாகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. 214 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு தான் ஆளாக முயற்சி பண்ணும்போது அவர் பிரிக்கிற ஓட்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு சாதகமாக இருக்கும். நாளைக்கு திமுகவை வந்து விஜய் இல்லாமல் அகற்ற முடியாதுங்கிறது 2031 வரலாம். சீமாங்கிட்ட காவடி தூக்க போகிறது ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான். விஜய்க்கு ரெப்ரசன்டேட்டிவ் தான் காவடி தூக்க போயிருக்காங்க. விஜய் தரப்பில் சொல்லிவிட்ட இது, எப்பா என் வீட்டில் போலீஸ் வந்து அராஜகம் பண்ணும்போது தம்பி சின்னையா அன்புமணி கண்டோன் பண்ணார், தம்பி அண்ணாமலை கண்டோன் பண்ணார், உனக்கு இதே தெரியாமல் திமுகவின் அராஜகம் உனக்கு தெரியலையா? சீமான் எனக்கு தெரிஞ்சு 30 சீட்டு விஜய்க்கு ஒதுக்கி வச்சிருந்தாரு. இப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் வந்து கொள்கை முரண்பாடு ஜாஸ்தி ஆயிட்டு, சீமான் பெரியாரை எதிர்த்து போறதுல உறுதியாக இருக்கிறாரு, ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ல உறுதியாக இருக்கிறாரு, திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கிறாரு. அதில் கிடைச்ச 16% ஓட்டும் எடப்பாடியை மீறி தனக்கு கிடைச்சதா கருதுறாரு. இந்த நாட்டை கொள்ளையடிச்ச மிடாஸ் கம்பெனிக்காரங்க அதிமுகவில் என்ன பண்ணாங்களோ அதையும் கைது பண்ணோம். விஜயும் அதை சொல்றதுக்கு தயங்குறாரு. எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போக நிற்கிறாரா விஜய்? அரசியல் வியாபாரம் பண்றாரா? அதிமுகவில் டாஸ்மார்க் நடக்கல, ஏட்டு சுரக்காய வித்துக்கிட்டு இருக்கிறாரு. சில போதுமான அறிவற்ற அரசியல் விமர்சகர்கள்ட்ட பலம் நிரூபித்ததுக்கும் பலம் நிரூபிக்காததுக்கும் வித்தியாசம் தெரியாத அரசியல் விமர்சகர்களை ஜான் ஆரோக்கியசாமி பிராண்டிங் மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கள்ள கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் விட்டுட்டு இருக்கிறாரு.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் குறித்து பல விமர்சனங்களை வைக்கிறார். அதுல ஒரு விமர்சனமா திமுகவை மீண்டும் ஜெயிக்க வைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகமும் விஜயும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்கலாம் இதை?
அண்ணாமலையோட கருத்து சரிதான் அது. பட் அது வந்து விஜய்க்கு உரிமை. அது நம்ம யாரையும் வந்து இவரை ஜெயிக்கிறதுக்கோ அவரை தோக்கடிக்கிறதுக்கோ அதெல்லாம் யாரும் இப்படி தான் போகணுன்னு யாரும் யாரையும் சொல்ல முடியாது. ஆமாங்க, நான் திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு தாங்க வந்தேன், நான் ஆளாகணும், அதில் திமுக ஜெயித்தா எனக்கு என்னன்னு விஜய் கேட்கலாம். பட் அண்ணாமலையோட அந்த குற்றச்சாட்டு அல்லது அந்தோட ஸ்டேட்மெண்ட்டோட வேலிடிட்டி வந்து உண்மைதான். எப்படின்னா, ஒரு புதிய அரசியல் சக்தி வெளியிருந்து வரும்போது ஏற்கனவே தோல்வி அடைந்த அதிகாரத்தில் இல்லாத சக்தி தான் பலகீனப்படும். ஸோ இங்கே பலகீனப்பட போகிறது எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக தான். விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்துன்னா அது வந்து கருப்பு எம்ஜிஆர்னு ஜெயலலிதா அம்மையாரை கேப்டன் விஜயகாந்த் பலகீனப்படுத்தின மாதிரி, அதுக்கு பிறகு கமலஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போன்னு சொல்லி இவரை ஐயா எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தையும் ரெட்டை தலைமையை பலகீனப்படுத்தின மாதிரி விஜய் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய பாமர மக்கள் வாக்கத்தான், கொள்கையற்ற விஜய் ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய பாமர மக்கள் வாக்கை தான் பலகீனப்படுத்துவார். அந்த சினிமா கிளாமரில் அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த பாமர மக்கள் வந்து இன்னைக்கு 20% எடப்பாடி வாக்கில் திமுக எதிர்ப்பு வாக்கில் ஒரு கணிசமான பகுதியில் இருக்காங்க. அந்த வாக்கை தான் விஜய் தனிச்சு நின்று பலகீனப்படுத்துவார். அது அவருக்கு உரிமை. இப்போ விஜயகாந்த் வந்தார், பலகீனப்படுத்தினார், அவருக்கு உரிமை. அப்புறம் விஜயகாந்த் இல்லாமல் திமுகவை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லும்போது விஜயகாந்த் கிட்ட கூட்டணி பேசி sengottaiyan தான் பேசினார். நானும் அதுக்குள்ள முயற்சிகளை பண்ணேன் மாஃபா பாண்டியராஜன் மூலமாலாம். ஸோ அந்த இதில் 41 சீட்டு சோ போன்றவர்கள்லாம் தலையிட்டு, பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் தலையிட்டு 41 சீட்டு கொடுத்து தோக்கடிச்சாப்புல. விஜயகாந்த் வரும்போது திமுகவை ஜெயிக்க வைக்க தான் வந்தார். பட் திமுகவை ஜெயிக்க வச்சதன் மூலமாக தான் விஜயகாந்த் ஒரு அரசியல் சக்தியானார். விஜயகாந்துக்கு ஒரு அரசியல் சக்தி ஆகணும். யார் ஜெயித்தா என்ன, யார் தோத்தா என்ன. விஜய்க்கு வந்து 214 தனிச்சு நின்று கேண்டிடேட் போட்டாருன்னா அது திமுகவை பலப்படுத்தும், அண்ணா திமுகவை பலகீனப்படுத்தும். எப்படி கமலஹாசனும் விஜயகாந்தும் சினிமா கலைஞர்கள் வந்து பிரபல சினிமா நடிகர் number 1 hero MGR, number 1 ஹீரோயினாக இருந்து மார்க்கெட் இழந்து அப்புறம் எம்ஜிஆர் தயவில் நம்பர் 1 பொலிட்டிஷியனான ஜெயலலிதா ரெண்டு பேரையும் அந்த வாக்காளர்கள் வாக்கு பிரிஞ்சு போய் பலகீனப்படுத்தினது மாதிரி, எம்ஜிஆரை பலகீனப்படுத்தலை, அந்த வாக்காளர் தன்மைக்காக சொல்கிறேன், ஜெயலலிதாவை பலகீனப்படுத்தினது மாதிரி, எடப்பாடி பலகீனப்படுத்தின மாதிரி விஜய்க்கு வாக்குகள் வந்து அதிமுக தான் பலகீனப்படுத்தும், திமுக எதிர்ப்பு சக்திகளை தான் பலகீனப்படுத்தும். அது பலகீனப்படுத்தி அடுத்த ரவுண்டு வந்து அந்த வாக்கை வச்சு அவர் அரசியல் சக்தியாக மாறலாம். கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி. இது ஜனநாயகத்தில் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமை. அந்த உரிமையை விஜய் பயன்படுத்துகிறாரு. பட் அண்ணாமலைக்கு ஸ்டேட்மெண்ட் 100% ட்ரூ.
ஓகே, அப்ப தனக்காக விஜய் வேலை செய்யலோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுத்தாங்க.
இல்லை, அவருக்காக தான் வேலை செய்கிறாரு.
இல்ல, அப்ப ஏதோ ஒரு வகையில அவருடைய இந்த பணிகள் அப்படிங்கிறது திமுகவுக்கு சாதகமா போகுது அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
திமுகவுக்கு அது சாதகமாக போய் தான் அவர் பொலிட்டிக்கல் போல்ஸ் ஆகணும். அப்புறம் விஜய் இல்லாமல் திமுக தோற்கடிக்க முடியாதுன்னு சொன்னால் அவர் பொலிட்டிக்கல் ஃபோல்ஸ். இன்னைக்கு அவர்
இல்ல, திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வந்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தானே சொல்றாரு.
அது சொல்றது அவர் அப்படி தான் சொல்லுவார்.
ஓகே.
ஒரு சிரஞ்சீவி என்டர் பண்ணும்போது ஜெகன் ரெட்டி தான், ராஜசேகர ரெட்டி தான் ஜெயித்தார். அவன் என்டர் பண்ணி 15% ஓட்டு எடுத்தனால தான் மத்திய மந்திரி ஆனார். ஸோ நீங்கள் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் களத்துக்குள்ளே இறங்கும்போது யார் ஜெயித்தா யார் தோத்தா உங்களுக்கு என்ன, யாருக்கு என்ன? ஸோ விஜய் களத்தில் இறங்கும் போது அது உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்ருவாக தான் விஜய் இருப்பார். அப்படி இருந்து தான் பலத்தை நிரூபிக்க முடியும். ஸோ இப்போ அவர் இப்போ அண்ணாமலைக்கு நோக்கம் என்னன்னா, பலம் நிரூபிக்காத விஜய்க்கு எடப்பாடியை யாரோ சீட்டு கொடுக்கறது வேஸ்ட்டு, உங்கள் கையில் இருக்க சீட்டை தான் நீங்கள் கொடுக்க போறீங்கன்னு ஒரு நெருக்கடி இருக்குது. இதை தாண்டி அவர் பலம் நிரூபிக்கிறதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடி தான் அவருக்கு விழக்கூடிய ஓட்டு திமுகவுக்கு ஆதரவான ஓட்டுங்கிறத அண்ணாமலை சொல்கிறாரு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு தான் எந்த ஒரு புது சக்தியும் வந்து வந்து தீரணும். ஆம் ஆத்மி அப்படி தான் வந்தாங்க, பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படி தான் வந்தாங்க, சீமான் அப்படி தான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. bjpக்கு பி டீம், bjpக்கு பி டீம்னு ஒரு தரப்பு சீமானை சொல்கிறாப்புல. ஆனால் bjpக்கு ஓட்டை தான் சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காதனால சாப்பிட போறாரு நாளைக்கு. அதை பாண்டே ஒரு நிகழ்ச்சியில் அழகாக சொன்னாப்புல, bjp தலைவர்கள் கவனமாக இருக்கணும், உங்கள் ஓட்டை தான் சாப்பிட்டுட்டு போயிடுவாப்புல. ஏன்னா பெரியார் எதிர்ப்பில் bjpக்கு பிராமணர்கள் வந்து சீமான் மேலே சாப்பிட்டாகிறாங்க, இந்து நாடார்கள் சாப்பிட்டாராங்க. இந்து நாடார் பெரியார் எதிர்ப்பு இல்லை, பட்டு எடப்பாடி எதிர்ப்பில் இருக்கிறாங்க. முக்குலத்தோர் சாப்பிட்டாகிறாங்க எடப்பாடி எதிர்ப்பில். இப்படி ப்ரோ இந்துத்துவா மைண்டு தேவேந்திர குல வேளாளர் இவங்கெல்லாம் வந்து மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்க ஈரோடு கிழக்கில் நின்று என்டிஏ நிற்காதனால சீமானை நோக்கி அவங்க நகர்றாங்க. பட் அதே டைமில் சீமான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பி டீம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பி டீம் இந்த விமர்சனத்தை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அல்ல. நம்ம என்னோட நிலைப்பாடு அதில் தெளிவு. விஜய் தான் ஆளாகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. 214 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு தான் ஆளாக முயற்சி பண்ணும்போது அவர் பிரிக்கிற ஓட்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு சாதகமாக இருக்கும். நாளைக்கு திமுகவை வந்து விஜய் இல்லாமல் அகற்ற முடியாதுங்கிறது 2031 வரலாம். அது விஜய் எடுக்கிற வாக்கின் அளவை பொறுத்து இருக்குது. ஸோ ஒருத்தர் அரசியல் களத்துக்குள்ள தான் ஆளாகிறதுக்கு முயற்சி பண்ணுறதுல தவறு இல்லை. அண்ணாமலைக்கு குற்றச்சாட்டு அவர் ஆளாயிடக்கூடாது, திமுகவுக்கு ஏஜென்ட் தான் அவருங்கிற சொல்லி அடிக்கிறார்.
இல்ல இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது பலம் நிரூபிக்காத விஜய் அவர்களுக்கு இவ்வளவு காட்டமான விமர்சனங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கா அண்ணாமலைக்கு?
பல நிரூபிச்சிடக்கூடாது, கமல்ஹாசன் 2.0 போகணுங்கிறது தான் அண்ணாமலைக்கு நோக்கம். அது கமல்ஹாசன் 2.0 போயிட்டாருங்கிறது சீமானுக்கு தெரியுது. அதனால அவ்வளோ காட்டமாக விமர்சிக்கலை.
இல்ல நடிகருங்கிற டேக்குள்ள கொண்டு வந்து நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளிட்டு இதெல்லாம் அதை தான் கேட்கிறேன்.
அது தேவையில்லை, அது தேவையில்லை, அது தேவையில்லை, அது தேவையில்லை, அது தேவையில்லை. ஜனநாயகத்தில் டாக்டருக்கு உரிமை உண்டு, அட்வொகேட்டுக்கு உரிமை உண்டு, நடிகருக்கு உரிமை உண்டு, அரசியல் விமர்சகருக்கு உரிமை உண்டு, நெறியாளருக்கு உரிமை உண்டு, எல்லாத்துக்கும் உள்ள உரிமை விஜய்க்கும் உண்டு. அது தவறு. அது எம்ஜிஆருக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அட்வொகேட்டாக்கெல்லாம் ஒரு பிரஜை தான், அது அவருக்கு உரிமை உண்டு. அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
இல்ல அப்ப அந்த விமர்சனத்தை தவிர்த்திருக்கலாமோ அண்ணாமலை?
கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். இந்த சீமான் வந்து விஜய் பிறக்கிறதுக்கு முன்னாடியே விழுந்துட்டாரு, அடிபட்டு விழுந்துட்டாருன்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. ஏன்னா அவர் வந்து லெட்டர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேட் கட்சியாக இருந்தார். கமல்ஹாசன் மாதிரி 39 கேண்டிடேட்டை போடலை. அதே மாதிரி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதுல கமல்ஹாசன் 2.0 மாறிட்டார். பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பித்து 4 தொகுதியில் நின்று பெரிய ஃபோல்ஸாக இருக்கிறாரு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கன்கையா குமாரை வந்து ராகுல் காந்தி இறக்குறாரு பூமியாரை. அதே மாதிரி அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மோடி 10 மந்திரி போடுறாரு. அதில் அவர் இந்த வாக்களை எடுத்துட்டு போயிடுவார்னு கருதக்கூடிய அப்பர் காஸ்ட் எம்எல்ஏக்களை மந்திரி ஆக்குறாரு மோடி, bjp. அப்போ அவருக்கு இடைத்தேர்தல் சக்தி ஆயிட்டார். இவர் இடைத்தேர்தலில் கமலஹாசன் வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்குநேரியை புறக்கணித்த மாதிரி ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியை புறக்கணித்து கமலஹாசன் 2.0 ஆயிட்டார். அதனால ஜாலியாக எப்போ கேட்டாலும் ஏன் தம்பி தம்பிகிட்ட கேளுங்க தம்பி அது இதுன்னு ஜாலியாக பேசுவார். இவர் அண்ணாமலை ஒரு நடிகருக்குள்ள உரிமையை அவர் விமர்சிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு என் கருத்து.
ஜாலியா பேசுறதா நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவெளியில இருக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு மாஸ் ஃபோர்ஸா விஜய் வராரு, அந்த பயத்துலதான் தம்பி தம்பின்னு இப்படி அரவணைக்க பாக்குறாரு அப்படின்னு.
பயம் இல்லை, ஒன்றும் இல்லை, பயம் இல்லை, ஒன்றும் இல்லை. விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குலையும் சீமானுக்கு வந்து தெள்ள தெளிவாக விஜய் செத்துட்டாரு அரசியல்னு தெரியும். கமல்ஹாசன் 2.0 மாதிரின்னு தெரியும். இன்னும் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடியே குற்றியூரும் கொலையூருமா ஆயிட்டாரு. 20 15 ஆயிட்டு சீமானுக்கு 8 16 ஆயிட்டுன்னு சீமானுக்கு கான்ஃபிடென்ட்டாக தெரியும். Is very confident person. அதனால தான் அவர் பஞ்சமர் நலம் மீட் பண்ணு பறையர் சமூகத்துக்காக களத்துக்குள்ளே நிற்கும்போது நான் ஒருத்தந்தான் பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்துகிறேன், அது வந்து காங்கிரஸ் நிறுத்தலை, பாஜக நிறுத்தலை, திமுக நிறுத்தலை, அண்ணா திமுக நிறுத்தலைன்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. 234 அவரால் தைரியமாக கேண்டிடேட்டை நிறுத்த முடியும். பள்ளர்களே பாண்டியர்கள் சொல்லிக்கிட்டு பசும்பொன்னுக்கு போய் நிற்க முடியும். டாக்டர் ராமதாஸை கண்டு அச்சப்பட்டு பயந்து எடப்பாடி பழனிசாமி ஓடுறது போல இல்லாமல், உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானாடா அடிக்க சொன்னேன், ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன் என்கிட்ட வந்து காஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்குறியான்னு வட தமிழகத்தில் சீமானால் பேச முடியும். ஸோ 234 போல்டா நின்று மக்களை நம்பி நின்னா ஒரு வாக்கு பலம் வரும்னு சீமான் தெளிவாக நிற்கிறாரு. இப்போ சீமான்கிட்ட காவடி தூக்க போகிறது ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் தான். விஜய்க்கு ரெப்ரசன்டேட்டிவ் தான் காவடி தூக்க போயிருக்காங்க. விஜய் தரப்பில் சொல்லிவிட்ட இது, எப்பா என் வீட்டில் போலீஸ் வந்து அராஜகம் பண்ணும்போது தம்பி சின்னையா அன்புமணி கண்டவுன் பண்ணார், தம்பி அண்ணாமலை கண்டவுன் பண்ணார். உனக்கு இதே தெரியாமல் திமுகவின் அராஜகம் உனக்கு தெரியலையா? நீ என்ன உதயநிதி ஸ்டாலின் ஊதுகுழலா இருந்தியா? அன்புமணிக்கும் அண்ணாமலையும் தெரிஞ்சது உனக்கு தெரியலையா? வேலையை பார்த்துட்டு போங்கன்னு விரட்டி விட்டது தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
அப்படியா? நிஜமா பின்னாடி பிளான்ஸ் போயிட்டு இருக்கு.
எஸ் எஸ்,
ஆதவ் அர்ஜுனா போய் மீட் பண்ணிருக்காரா?
அது அப்படிதான் நடந்திருக்குது.
இல்ல மீட் பண்ணிருக்காரா, பண்ண போறாரான்னு கேக்குறேன்.
பண்ண வந்து அனுமதி கேட்டாரு.
ஓகே.
சீமான் புறவை சந்திக்கலான்னு சொன்னாரு.
ம்.
சந்திக்கலான்னு சொன்ன சீமான் அவர்கிட்ட சொன்ன வார்த்தை இது, இதுக்கு விஜய்கிட்ட பதிலை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார்.
கூட்டணி கணக்குகளுக்காகவோ?
கூட்டணி கணக்குகள் இல்லை. அதிமுக பாஜக நோக்கி நகரனால பல நிரூபிக்காத விஜய்க்கு மரியாதை இல்லைங்கிறனால மீண்டும் சீமான்கிட்ட மரியாதை கிடைக்குமான்னு போயிருக்கிறாங்க. சீமான் எனக்கு தெரிஞ்சு 30 சீட்டு விஜய்க்கு ஒதுக்கி வச்சிருந்தாரு. இப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் வந்து கொள்கை முரண்பாடு ஜாஸ்தி ஆயிட்டு சீமான் பெரியாரை எதிர்த்து போறதுல உறுதியா இருக்கிறாரு. ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ல உறுதியா இருக்கிறாரு. திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியத்துல உறுதியா இருக்கிறாரு. அதுல கிடைச்ச 16% ஓட்டும் எடப்பாடியை மீறி தனக்கு கிடைச்சதா கருதுறாரு. எடப்பாடி ராமதாஸை கண்டு பயந்து ஓடுனதுலையும் சீமானுக்கும் எடப்பாடிக்கும் பெரிய வித்தியாசம் வராதுன்னு ஈரோடு கிழக்கை கண்டு ஓடுனதுலையும் 20ங்கிறது அவருக்கு 15 குறைஞ்சிட்டுன்னு நம்புறாரு. ஸோ சீமான் கமலஹாசன் தினகரனை வீழ்த்தினது மாதிரி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்தில் நின்னால தான் பலம் பெற்றதா உறுதியாக நம்புறார்.
ம். ம். ஓகே. இல்ல இப்ப சீமான் அவர்களுடைய வாக்குகள் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு மாஸ் ஃபோர்ஸோட வராங்க. அவங்களுக்கு இவ்வளவு சதவீத வாக்குகள் இங்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம நீண்ட காலமா பார்த்துட்டு இருக்கோம்ல.
அது அரசியல் தெரியாத, ஏட்டுச்சுரக்காய்க்கும் உண்மை பலத்துக்கும் தெரியாத மூடர்கள், லெஸ் இன்ஃபார்ம்டு பர்சன் பேசுறது, நிரூபிச்சாதான் ஓட்டுங்கிற உண்மை தெரியாதவங்க பேசுறது.
ம். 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 இல்ல சார், இந்த டாஸ்மாக் முறைகேடு விஷயத்திலேயே அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, முற்றுகை போராட்டம். அந்த ஒரு விஷயத்தை கண்டிச்சு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகுது பொதுச் செயலாளர் சார்பில். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில அண்ணாமலை அவர்கள் பேசுறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருந்து என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க போராட வேண்டியது அப்படிங்கிறது இடி மூலமா தானே. இப்ப இடி ரைடு வராங்கன்னா மத்திய அரசு கிட்ட தானே இடி இருக்கு. அப்ப நீங்க இடியை விட்டு நேரடியா இவங்களை கைதே பண்ணலாமே, நீங்க ஏன் அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்களும் திமுகவோட மறைமுக கூட்டணியில இருக்கீங்களா அப்படின்ட்டு.
ஈடியை வச்சு இவங்களை மட்டும் இல்லை, ஏற்கனவே இந்த நாட்டை கொள்ளையடிச்ச மிடாஸ் கம்பெனிக்காரங்க அதிமுகவில் என்ன பண்ணாங்களோ அதையும் கைது பண்ணோம். விஜயும் அதை சொல்றதுக்கு தயங்குறாரு. எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போக நிற்கிறாரா விஜய்? அரசியல் வியாபாரம் பண்றாரா? அதிமுகவில் டாஸ்மார்க் நடக்கல.
இல்ல அதான் இடி பாஜக கையில தானே இருக்கு. பாஜக நினைச்சா அப்ப என்ன வேணா பண்ணலாமே, அதை விட்டுட்டு டாஸ்மாக் முற்றுகை போராட்டம் நடத்துறதுல என்ன இருக்கு அப்படின்ட்டு.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ம்.
அது அதிமுகவும் இந்த டாஸ்மார்க்ல இது பண்ணாங்க, அதையும் பண்ணணும்னு நான் சொல்றேன். அதை சீமான் சொல்றாரு, அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு சீமான் சொல்றாரு. விஜய் திமுகவுக்கு ஊழலை மட்டும் சொல்லக்கூடியவர் அதிமுக ஊழலை சொல்லாதது எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகலான்னு இருக்கிறாராங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். உங்க மூலமா அதை புரிஞ்சுக்கிட்டு அதிமுக ஊழல் தான், ஜெயலலிதா ஊழல் வழக்குல கன்விக்ட் ஆனவங்கன்னு சொன்னாருன்னா விஜய் நம்ம அப்ரிஷியேட் பண்ணிடலாம். உங்க முன்னாடி அது நீங்க சொல்லுங்க.
சொல்லுவாரா? வாய்ப்பு இருக்கா? ம்.
நீங்க தானே அவரோட இந்த கேள்வியை கேட்குறீங்க. நீங்க நியாயமானவர்னா ரவீந்திரன் கேட்குறாரு, ஜெயலலிதா ஊழல்வாதி இல்லையா? சீமான் சொல்றாரு, வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பாருன்னு ரெண்டு பேரும் வச்சு அடிக்கிறாரு சீமான். ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ணவர், இன்னும் ஜெயலலிதா அடிக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் ஊழல் மகாராணின்னு சொல்லிட்டுன்னு சொல்றாரு. ஊழல் மகாராணிக்கு செத்தப்பாம்பு இவர் யார், ஒரு அதிமுக அமைச்சரை சொல்லி அடிக்கிறாரு. நீங்க ஏன் அதிமுக ஊழல்ல சாப்பிட்டா இருக்கிறீங்க? எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் உங்க ரசிகர்களை விற்கிறதுக்கு முயற்சி பண்றீங்களா அப்படின்னு கேளுங்க.
இந்த கூட்டணி கணக்குகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, தவெக வருவாங்களா அப்படின்ட்டு நம்ம கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது உண்மைதானா?
இதெல்லாம் வதந்தி. பிராண்டிங் மாஸ்டர்ஸுக்கு 12 கோடி கொடுத்து விஜய் பரப்புற வதந்தி. டேங்கிபிளா விஜய் தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, கூட்டணி ஆட்சி அமைப்போம், எங்க கூட கூட்டணிக்கு வரக்கூடியவங்களை சேர்த்துக்கிடணும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா.
இதுவரை 1% பலம் நிரூபித்த ஒருத்தர் கூட, raveendran duraisamy சொன்னா, மிஸ்டர் விஜய் ப்ரோ, 1% பலம் நிரூபித்த ஒருத்தர் கூட பலம் நிரூபிக்காத உங்ககிட்ட கூட்டணிக்கு வரமாட்டான்னு raveendran duraisamy சொன்னா ப்ரோ, இன்னைக்கு வர நடந்திருக்கு ப்ரோ, எனக்கு எதிராக உங்க ஆட்களை வச்சு என்ன வேணாலும் பண்ணுங்க ப்ரோ, ஆனால் இதை மறுக்க முடியாது bro, I am proved right bro. நாளைக்கு 26க்கு முன்னே யாராவது வந்தான்னா ஒத்துக்கிட்டு போறேன் மேடம்.
ஓகே ஓகே ஓகே.
இதுவரை வரல மேடம்,
இது வரைக்கும் யாருமே வரல. அப்ப ஏன் எதனால?
வரல வரல வரல. பலம் நிரூபிக்காதவங்க பின்னாடி வர மாட்டாங்க.
அவர் பலம் நிரூபிச்சிட்டாங்கன்னா வருவாப்புல. இது மக்களவை தேர்தலில் நின்று அவர் ஒரு 20% ஓட்டு எடுத்திருப்பாருன்னு வைங்க, அப்போ அவர்கிட்ட திரும்ப வந்திருப்பார், மதிமுக வந்திருக்கும், பலரும் வந்திருப்பாங்க.
மக்கள் கூட்டம் இருக்கு, இத்தனை கோடி பேர் இத்தனை லட்சம் பேர் வந்து எங்களுடைய உறுப்பினரா இணைஞ்சிருக்காங்க இப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் செல்லுபடியாகாது, அதெல்லாம் வாக்குகளா மாறாதா?
எங்கள் அண்ணன் சிவாஜிக்கு இல்லாத கூட்டமாக இந்தியா டுடேல எழுதுனா 8 கிலோமீட்டர் 8 மணி நேரம் ஊர்வலம் சென்னையில்.
ம்.
எங்கள் அண்ணன் ஜானகி ஆதரிச்சார், அவரும் தோற்று போனார், ஜானகியும் தோற்று போனாங்க. பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு சீட்டு கொடுத்தனால ஜானகிக்கு ஸ்டேக்ஸே குறைஞ்சி போச்சு, அவங்களும் அடிபட்டு போனாங்க. அதே இதில் எங்கள் அண்ணன் சிவாஜி 84ல் 234 கேண்டிடேட் போட்டால் 10% ஓட்டுக்கு மேலே எடுத்திருக்கும். விஜய் அந்த மாதிரி ஒரு பிளேயர் ஆயிருப்பார். இவர் பிளேயர் இல்லை, இவர் ஏட்டு சுரக்காயை வித்துக்கிட்டு இருக்கிறாரு. சில போதுமான அறிவற்ற அரசியல் விமர்சகர்கள்ட்ட பலம் நிரூபித்ததுக்கும் பலம் நிரூபிக்காததுக்கும் வித்தியாசம் தெரியாத அரசியல் விமர்சகர்களை ஜான் ஆரோக்கியசாமி பிராண்டிங் மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கள்ள கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் விட்டுட்டு இருக்கிறாரு. நான் சொன்னது இன்னைக்கு நீடிச்சு நிற்குது. பலம் நிரூபிக்காத உங்கள் தலைமையில் 1% வாக்கு கொண்டவங்க கூட ஏற்றுக்க மாட்டாங்கன்னு இங்கே நிரூபிக்கப்படுது. காரணம், அவர் 24ல் பலத்தை நிரூபிச்சிருப்பாருன்னு அவர் ஜாம்பவான். இது ஏட்டு சுரக்கா, வெறும் கிளைம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.